எல்லாருக்கும் பிரைஸ் the Lord. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இசப்பா கிருபையில் நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாழ்மை என்றால் என்ன, வேதாகமத்தில் யார் யாரெல்லாம் தாழ்மையாக இருந்தார்கள் என்று சொல்லி இந்த வீடியோவில் நம்ம முழுவதுமாய் பார்க்கலாம். தாழ்மை தாழ்மை என்று சொன்னால் நம்மில் அநேகர் ஏழ்மையாய் இருப்பதுதான் தாழ்மை என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். அதாவது வீட்டில் டைனிங் டேபிள் இருக்கும், கீழே உட்காந்து சாப்பிட்றவங்கள நம்ம பார்க்கும்போது என்ன நினைக்கிறோம், ரொம்ப தாழ்மையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அதே போல் எளிமையான வஸ்திரங்களை உடுத்திருக்கிறவங்கள நம்ம பார்க்கும்போது ரொம்ப தாழ்மையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அதே போல் காலணிகள் வந்து பிஞ்சு போயிருக்கும், அந்த பிஞ்சு போன காலணிகளை தச்சு போட்டிருப்பாங்க. அப்படி போட்டிருக்கவங்களை நம்ம பார்க்கும்போது என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ரொம்ப தாழ்மையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அதே போல் கோட் ஷூட்டெல்லாம் போட்டிருக்கவங்கலாம் பார்க்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ரொம்ப பெருமையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். நல்ல விலை உயர்ந்த வஸ்திரங்கள், நல்ல விலை உயர்ந்த பொருட்களை, நல்ல பொருட்களை பயன்படுத்துகிறவங்களை நம்ம பார்க்கும்போது கூட நம்ம என்ன நினைக்கிறோம், ரொம்ப பெருமையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அதாவது ஏழ்மையாக இருப்பது தான் தாழ்மை அப்படின்னு சொல்லி நம்மில் அநேகர் வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஏழ்மை வேறு, தாழ்மை வேறு. தாழ்மை அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்ம நம்ம நினைக்கிற தாழ்மை என்ன அப்படின்னா, வெளிப்புற தோற்றத்துல எளிமையா இருக்கிறது தான் தாழ்மை அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா வேத வசனம் நமக்கு தெளிவாய் வலியுறுத்துகிறது தாழ்மை என்றால் என்ன என்பதை குறித்து. ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், கவனமாய் கவனிங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம நினைக்கிற தாழ்மை என்ன அப்படின்னா, வெளிப்புற தோற்றத்துல எளிமையா இருக்கிறது தான் தாழ்மை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது கிடையாது தாழ்மை. ஆவியில எளிமையா இருப்பதுதான் தாழ்மை. இதுதான் உண்மையான தாழ்மை. இந்த தாழ்மையை தான் தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கிறேன், கவனமாய் கவனியுங்கள். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் நடுப்பகுதியிலே எழுதப்பட்டிருக்கிறது, மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம நினைக்கிற காரியம் என்ன அப்படின்னா, வஸ்திரங்களை வந்து எளிமையான வஸ்திரத்தை அணிந்து கொண்டா தாழ்மை, எளிமையான அணிகலன்களை, எளிமையான காலணிகளை அணிந்து கொண்டா இதுதான் தாழ்மை அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனா வேதத்துல என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, மனதுல தாழ்மை அணிந்து கொள்ளுங்க, இதுதான் தாழ்மை அப்படின்னு சொல்லி வேதம் நமக்கு சொல்லு, வேதத்துல நம்ம படிக்கிறோம். அப்ப மனதுல நமக்கு தாழ்மை வேணும், ஆவியில நமக்கு தாழ்மை வேணும். உள்ளான காரியத்துல எளிமையாய் காணப்படுவதுதான் தாழ்மை அப்படின்னு சொல்லி வேத வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. வெளிப்புற தோற்றத்துல எளிமையா இருப்பது தாழ்மை அல்ல, இதுதான் உண்மையான தாழ்மை. அதே போல நம்மை விட மற்றவர்களை நாம் உயர்வாக எண்ணக்கூடிய காரியம் தாழ்மையான ஒரு காரியம். இது தாழ்மை. வேதாகமத்துல யார் யாரெல்லாம் தாழ்மையாக இருந்தார்கள் என்பதை குறித்து, யார் யாரெல்லாம் தங்களை தாழ்த்தினார்கள் தேவன் சமூகத்துல என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். ஆகாப் ராஜா, ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், கவனமாய் கவனியுங்கள். ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். ஆகாப் இந்த வார்த்தைகளை கேட்டபோது தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு தன் சரீரத்தின் மேல் இரட்டை போர்த்தி கொண்டு உபவாசம் பண்ணி ரட்டிலே படுத்துக்கொண்டு தாழ்மையாய் நடந்து கொண்டான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆகாப் ராஜாவின் மீது ஆகாபின் ராஜாவின் மீது கர்த்தருடைய நியாய தீர்ப்பு வருகிறது. ஆகாப் ராஜா பாருங்க, தன்னுடைய தன்னை தாழ்த்தினது நிமித்தம் கர்த்தருடைய நியாய தீர்ப்பு மாற்றி அமைக்கப்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு மனிதன் தேவ சமூகத்துல தன்னுடைய ஆத்துமாவை தாழ்த்தும் போது ஆண்டவர் நியாய தீர்ப்பையை மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை எதுக்கு இருக்கு அப்படின்னா தாழ்மைக்கு இருக்கு அப்படின்றத இந்த சம்பவத்துல இருந்து நமக்கு புரிகிறது. இன்னொரு இன்னொரு காரியம், இரண்டாவது காரியம் என்ன என்றால், மரியாளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், கவனமாய் கவனியுங்கள். ஆஹ் லூக்கா ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தம் அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார், இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. மரியாள் கிட்ட அந்த காலத்துல மேசியா கன்னியின் வயிற்றில தான் பிறப்பார் என்று சொல்லி தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டிருந்தது. அப்போ எல்லா கன்னி ஸ்திரீகளும் பெண்களும் கன்னி கன்னி பெண்கள் வந்து மேசியா என்னுடைய வயிற்றில் பிறக்க மாட்டாரா என்று சொல்லி அநேக கன்னி ஸ்திரீகள் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த சமயத்துல தேவதூதன் மரியாள் மரியாளிடம் பிரவேசித்து தேவனிடம் தேவதூதன் மரியாளிடம் பேசுகிறதை நாம் பார்க்க பார்க்கலாம். லூக்கா சுவிசேஷத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, பார்க்கலாம். இப்ப அப்ப தேவதூதன் வந்து மரியாள்கிட்ட பேசுறாங்க, மரியாளே பயப்படாதே, கிருபை பெற்றவளே வாழ்க, தே கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், பெண்களுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் அப்படின்னு சொல்லி ஆஹ் இயேசு அப்படின்ற இயேசு மேசியா உன்னுடைய வயிற்றுல பிறக்க போறார் அப்படின்னு சொல்லி தேவதூதன் சொல்லுகிற காரியத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. மரியாள் பாருங்க, இந்த தேவதூதன் இப்படி சொல்லும் போது இப்படி சொல்கின்ற இந்த காரியம், ஆஹ் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் சரி நானுமே சரி, இப்படிப்பட்டதான ஒரு வார்த்தைகள் நம்ம கேள்விப்பட்டா நம்ம என்ன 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 செஞ்சிருப்போம்? இந்த மாதிரி தேவதூதன் வந்து என்கிட்ட சொன்னாரு, ஏசப்பா என் வயித்துல பிறப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லார்ட்டையும் போய் தம்பட்டம் அடிச்சிருப்போம். ஏசப்பா என் வயித்துல தான் பிறக்கிறாராம், என் வயித்துல தான் பிறக்கிறாராம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லார்கிட்டையும் சொல்லியிருப்போம். ஆனா மரியாள் பாருங்க, எவ்வளோ ஒரு தாழ்மை, ஆண்டவர் மேசியா என்னுடைய வயித்துல பிறக்க போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பெருமை கூட இல்லை. எவ்வளோ தாழ்மை, தாழ்மை என்ற ஒரு குணம் மரியாள்கிட்ட இருந்துதான் நம்மளால பார்க்க முடியுது. எல்லா பெண்கள், எத்தனையோ பெண்கள் அந்த தேசத்துல காத்து கொண்டிருக்கலாம். ஆனா மேசியா பிறந்தது மரியாளின் வயிற்றுல. காரணம் என்ன அப்படின்னா, மரியாள் மிகவும் தாழ்மை உள்ள ஒரு பெண், ரொம்ப ரொம்ப தாழ்மையான ஒரு பெண். அதனாலதான் மேசியா மரியாளுடைய வயிற்றுல பிறந்ததை கூட நம்மளால் பார்க்க முடிகிறது. மூன்றாவது காரியம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நினிவேயின் பட்டணம். நினிவே பட்டணத்தை நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா, ஆஹ் ஆண்டவருடைய நியாயத்தீர்ப்பு நினிவே பட்டண பட்டணத்தின் மீது வருகிறது. அப்போ யோனா போய் சொல்றாரு, இன்னும் நாற்பது நாள்ல நினிவே பட்டணம் கவிழ்க்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அந்த நினிவே பட்டணத்தினுடைய ராஜாவும் அந்த நினிவே பட்டணத்தில் உள்ள பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வர எல்லாருமே ஆடு மாடுகள் முதற்கொண்டு எல்லாமே புசியாமலும் குடியாமலும் தேவன் சமூகத்துல எல்லாரும் தங்களை தாழ்த்தி ரெட்டுடுத்தி சாம்பலிலே உட்கார்ந்து இருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. யோனா மூன்றாம் அதிகாரத்துல இந்த சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப ஒரு தேசத்தின் மீது கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு வரும்போது எல்லாரும் தங்களை தா ஆண்டவருடைய பாதத்துல தங்களை தாழ்த்தின போது ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு அந்த பட்டணத்துல, நினிவே பட்டணத்துல கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு மாற்றி அமைக்கப்படுகிறதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. பாருங்க, இங்க ஒரு மனிதன் ஆகாப் என்ற ராஜா கர்த்தருடைய நியாயத்தீர்ப்பு ஆகா ஆகாபின் மீது வரும்போது ஆகாப் தன்னை தாழ்த்தின போது ஆண்டவர் அந்த நியாயத்தீர்ப்பை ஒரு மனிதன் மேல மேல வரக்கூடிய ஒரு நியாயத்தீர்ப்பை மாற்றக்கூடிய தன்மை எதுக்கு இருக்கு? தாழ்மைக்கு இருக்கு. இங்க பாருங்க, மரியாதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எத்தனையோ பெண்கள் காத்துட்டு இருந்தாங்க. ஆனா எல்லார் வயிற்றிலும் ஆண்டவர் பிறக்க முடியல. ஆனா மரியாள் பாருங்க, மரியாள் எவ்வளவு ஒரு தாழ்மையான ஒரு பெண் பாருங்க. அதனாலதான் ஆண்டவர் மேசியாவை சுமக்கக்கூடிய ஒரு பாக்கியம் மரியாளுக்கு கிடைத்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. நினிவே பட்டணத்து மக்கள் பாருங்க, நினிவே பட்டணத்தின் மீது ஆண்டவருடைய நியாயத்தீர்ப்பு, ஒரு பட்டணத்தின் மீது ஆண்டவருடைய நியாயத்தீர்ப்பு வருது. அந்த பட்டணத்து மக்கள் எல்லாரும் சேர்ந்து தங்களை தாழ்த்தின போது ஆண்டவர் அந்த நியாயத்தீர்ப்பை மாற்றக்கூடிய ஒரு வல்லமை எதுக்கு இருக்கு? தாழ்மைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல நான்காவது ஒரு காரியம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆண்டவர் பக்கத்துல ரெண்டு கள்வர்கள் வந்து சிலுவையில் அறையப்பட்டாங்க. இது இது லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுல சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சிலுவையில் அறையப்படும் போது இரண்டு கள்வர்கள் அட அறையப்பட்டாங்க. அதுல ஒரு கள்வன் வந்து ஆண்டவரை பரியாசம் செய்யறான். இன்னொரு கள்வன் வந்து ஆண்டவர்கிட்ட தன்னை தாழ்த்தறான். ஆண்டவரே, நாளைக்கு நீங்க உங்களுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்கும் போது அடியானை நினைத்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி, பாவியை நினைத்து கொள்ளும், இந்த அடியானை நினைத்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி அந்த கள்வன் வேண்டுகிறத பார்க்க முடியுது. அந்த மனிதன் பாருங்க, ஒரு கள்வன் வந்து கண் கைவிடப்பட்டுட்டான். ஆண்டவரை தூஷி தூஷித்தான், பரியாசம் செஞ்சான், அவன் கைவிடப்பட்டான். ஆனா இன்னொரு கள்வன் பாருங்க, ஆண்டவர் சமூகத்துல தான் ஒரு பாவி என்பதை உணர்ந்து தன்னை தாழ்த்துகிறதை பார்க்க முடிகிறது. அவன் தாழ்த்தினான். ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு என்னோடு கூட நீ பரதீசில் இருப்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு மனிதன் பாருங்க, கடைசி நிமிடம் உயிர் போற அந்த சமயத்துல ஒரு மனிதன் தன்னை தாழ்த்தின போது ஆண்டவருடைய நித்தியத்தை அவன் கண்டதை நம்மால் பார்க்க முடிகிறது. நாமும் கூட இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் சரி, நானும் சரி, நம்மை நாம் தாழ்த்தும் போது ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மளை உயர்த்துவார். ஆண்டவர் நம் அவர் உயர்ந்தவராய் இருக்கிறார். அவர் உயர்ந்தவராய் இருந்தாலும் கூட உயர்ந்தவர்களை அவர் நோக்கி பார்ப்பது கிடையாது. தாழ்மை உள்ளவர்களை தான் அவர் நோக்கி பார்க்கிறார். நாமும் தாழ்மை உள்ளவர்களாய் இருந்தால் கர்த்தருடைய கண்கள் நம்மீது நோக்கமாய் இருக்கும். நாமும் கிருபை பெற்று நாம் கிருபையை நாம் ஆண்டவருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளலாம். தாழ்மையாய் இருக்கும்போது தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்மை நாம் ஆண்டவருடைய சமூகத்துல நாம் தாழ்த்தும் போது தேவன் நம்மை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். அதே போல இன்னொரு சம்பவத்தை கூட நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நூற்றுக்கு அதிபதியை பாருங்க. நூற்றுக்கு அதிபதி ஆண்டவரிடம் வருகிறான். ஆண்டவரே, என் வேலைக்காரன் திமிர்வாதமாய் கிடக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் சொல்றார், நான் வந்து சுஸ்தமாக்குவேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய பதில் பாருங்க. ஆண்டவரே, நீர் என் வீட்டிற்கு பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல அப்படின்னு சொல்லி சொல்றதை நம்ம பார்க்க முடியும். எவ்வளோ ஒரு தாழ்மை பாருங்க. அந்த நூற்றுக்கு அதிபதி எவ்வளோ தாழ்மையா இருக்கிறார் பாருங்க. அப்ப அப்படிப்பட்டதான ஒரு தாழ்மையை நம்மளும் அணிந்து கொள்ளணும். தாழ்மையை தான் ஆண்டவர் நம்மளிடம் எதிர்பார்க்கிறார் பாருங்க. இன்னொரு காரியத்தை கூட பாருங்க. ஆயக்காரனும் ஜெபித்தான், ஆஹ் பரிசேயனும் ஜெபிக்கிறான். ஆனால் ஆண்டவர் பாருங்க, ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் க தன் கண்களை வானத்திற்கு நேராக ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்துக்கொண்டு தான் ஒரு பாவி என்பதை உணர்ந்தான், தன்னை தாழ்த்தினான். ஆண்டவர் அவன் அவன் இவன் அல்ல, பரிசேயன் அல்ல நீதிமான், ஆயக்காரன் தான் நீதிமான் என்று ஆண்டவர் தீர்மானம் பண்ணுகிறார். அப்ப நாம் நீதிமானாக்கப்பட வேண்டும் என்றால் நம்மை நாம் தாழ்த்த வேண்டும். ஒரு மனிதன் தன்னுடைய ஆத்துமாவை தேவன் சமூகத்துல தரை மட்டும் தன்னை தாழ்த்தி, ஆண்டவரே நான் வெறுமையானவன் ஐயா, என்ன என்னுடைய தாலந்து அல்ல ஐயா, என்னுடைய பலன் அல்ல ஐயா, நீங்க தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவரை முழுவதுமாய் சார்ந்து கொள்ளும் போது, நம்ம நம்முடைய ஆத்துமாவை முழுவதுமாய் ஆண்டவர் சமூகத்துல தாழ்த்தும் போது ஆண்டவர் நிச்சயமாக நம்மை நீதிமானாக்குவார். ஆண்டவர் ஒருவேளை ஆண்டவருடைய நியாயத்தீர்ப்பை கூட மாற்றக்கூடிய வல்லமை எதுக்கு இருக்கு? தாழ்மைக்கு இருக்கு என்பதை கூட நம்ம பார்த்தோம் பாருங்க. மரியாள் தாழ்மையா இருந்தது நிமித்தம் மேசியாவை சுமக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றதை கூட நம்மால் பார்க்க முடிகிறது. தாழ்மை என்பது ஒரு மனிதனுக்கு மிக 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 முக்கியமான ஒன்று. நாமும் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் தாழ்மை என்ற ஒரு குணத்தை இந்த நாளிலும் கூட நாம் தரித்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்த்ததுக்காக நன்றி. இரண்டு.